ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் TAMIL CHIRAI.
நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு இந்தியர். இதில் ஏதாவது பிரச்னை என்றால் நான் இந்தியாவிலேயே இருந்திருக்க மாட்டேன். நான் நமாஸ் செய்ய வேறு ஒருவரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றால் நான் இந்தியாவை விட்டே வெளியேறி விடுவேன் என முகமது ஷமி காட்டமாக பேசியிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி மூணு உலகக்கோப்பை தொடரில் முகமது ஷமி நமாஸ் செய்ய முடியாமல் தவித்தார் என பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட நிலையில் அதற்கு கடும் பதிலடி கொடுத்து பேசியிருக்கிறார் முகமது ஷமி. முகமது ஷமி இரண்டாயிரத்து இருபத்தி மூணு உலகக்கோப்பை தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்திய பந்துவீச்சாளராக இருந்தார். அந்த தொடரின் போது இலங்கை அணிக்கு எதிராக முகமது ஷமி ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தினார். அப்போது அவர் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தார். அப்போது அவர் கீழே முட்டிப்போட்டு அமர்ந்த போது இஸ்லாமியர்கள் நமாஸ் செய்வது போன்ற தோற்றம் இருந்தது. சேர்ந்தவர்களை நான் தடுக்க மாட்டேன். அதேபோல அவர்களும் என்னை தடுக்க மாட்டார்கள். நான் அதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்வேன். அதில் என்ன பிரச்னை உள்ளது. நான் ஒரு முஸ்லிம் மற்றும் ஒரு இந்தியர் என்பதில் பெருமை கொள்கிறேன். அதில் ஏதாவது பிரச்னை என்றால் நான் இந்தியாவிலேயே இருந்திருக்க மாட்டேன். நான் நமாஸ் செய்ய வேறு ஒருவரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றால் நான் இந்தியாவை விட்டே வெளியேறி விடுவேன் என கூறியிருக்கிறார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.